A S M info viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது அப்படின்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். பொதுவாக நம்ம பிளட்டில் டாக்ஸின்ஸ் இருந்தாலும் இன்டர்னல் ஆர்கன்ஸில் நமக்கு டாக்ஸின்ஸ் இருக்குது. அதாவது நமக்கு கல்லீரலில் இல்லை குடல் பகுதியில் நச்சு கழிவுகள் இருக்குது, நிச்சயமாக இருக்கும். எல்லாருக்குமே நமக்கு வந்து இந்த மாதிரி டாக்ஸின்ஸ் வந்து உடலில் சேரும். இதுதான் இதனால தான் நம்ம சித்த மருத்துவத்தில் பேதி மருந்துகளோ இல்லை பித்தத்தை குறைப்பதற்கான வாந்தி தரக்கூடிய வாந்தியை உண்டாக்கக்கூடிய மருந்துகளோ சிகிச்சைக்காக நம்ம கொடுத்து பாடியை கிளென்ஸ் பண்ணுறோம். ஸோ இதை தாண்டி இன்னும் நிறைய வழிமுறைகள் இருக்குது. சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நீராவி குளியல் நம்ம சொல்கிறோம், வாழை இலை குளியல், ம மட்பாத் அப்படின்னு சொல்லக்கூடிய மண் குளியல், இந்த மாதிரி நிறைய வகைகள். இது எல்லாமே நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு மெத்தட்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் அதிகமான டாக்ஸின்ஸ் இருக்குன்னா அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், சிம்டம்ஸ் வந்து நமக்கு நிறையவே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் நம்ம உடலில் தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் இருக்குன்னா தெரிய ஆரம்பிக்கும். சின்ன சின்னதாக கொப்புளங்கள் வர மாதிரி இருக்கும், ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கும், வறண்ட சருமம் நிறைய பேருக்கு இருக்கும். அர்டிகேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, இதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம உடலில் இந்த மாதிரி டாக்ஸின்ஸ் இருக்குது, ஏதாவது அலர்ஜி இருக்குது, இல்லை இம்யூனோகுளோபின்ஸ் வேரியேஷன் இருக்குது, ஐஜிஇ ஐஜிஏ இந்த மாதிரி இம்யூனோகுளோபின்ஸ் வேரியேஷன் இருக்குன்னா நம்ம உடலில் அங்கங்கே தடிப்புகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ தடிப்பு தடிப்பாக நமக்கு வந்து உடலில் இருக்கும். ஸோ கை வச்சு சொரிஞ்சோம்னா நீட்டாக ஒரு தடிப்பு இருக்கிறதோ, இல்லை நமக்கு டஸ்ட்டு லைட்டாக டஸ்ட்டு படுது, இல்லை வெயிலில் போயிட்டு வரணும்னா உடனே அலர்ஜி ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம உடலில் அதிகமான டாக்ஸின்ஸ் இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். இதை தாண்டி நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் இருந்துச்சுன்னா நிறைய முடி சீக்கிரம் வர்றது, ரொம்ப ஹேர் ஃபால் ஆகிறது, முகத்தில் நம்ம உடல்லையும் ரொம்ப சுருக்கங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள், கருவளையம் உண்டாகிற இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் இருந்ததுன்னா நம்ம பேசும்போது வாயில் ஒரு பேட் ஓடர் வர மாதிரி இருக்கும். ஸோ பேசவே முடியலங்க, பேட் ஸ்மெல் வருது, வாயிலேருந்து இந்த ஹலிட்டோசிஸ் அப்படின்ற கண்டிஷனோ, இல்லை அடிக்கடி நமக்கு சொத்தைப்பல் வர்ற பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம உடலில் இருக்குன்னா டாக்ஸின்ஸ் நிறைய சேருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதனோடு சேர்ந்து மூட்டு வலி வர்றது, குதிகால் வலி, ரொம்ப கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருந்து அந்த டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி உடல் கழிவுகளை வெளியேற்றி நம்ம உடலை ஆரோக்கியமாக வைக்கிறது எப்படி? ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து என்னென்ன வழிமுறைகள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த கீரைகள் அப்படின்னு சொல்கிற விஷயம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணமாக இருக்கட்டும், கழிவுகளாக இருக்கட்டும், அது வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடியது இல்லையா? ஸோ அந்த ஃபைபர் கண்டென்ட் என்ன செய்யுதுன்னா நம்ம பாடியில் நம்மளுடைய இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸை, கழிவுகள் எல்லாமே வெளியேற்றுது. அதில் முக்கியமான ஒரு கீரை வகை தான் அகத்திக்கீரை அப்படின்னு சொல்கிறோம். பேர்லேயே இருக்குது பாருங்கள், அகத்தி. நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை, அகத்தில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சித்த மருத்துவத்தில் ஏதாவது ஒரு விஷ நஞ்சு முறிவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகைகள் தான் இந்த அகத்தி அப்படின்னு சொல்கிறோம். நஞ்சு முறிவு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஏதாவது ஒரு நமக்கு ஒத்துக்காத ஒரு பொருளை சாப்பிட்டோம். நிறைய பேருக்கு ஃபுட் அலர்ஜி இருக்கும். முள்ளங்கி சாப்பிட்டா ஒத்துக்கலை, கத்திரிக்காய் சாப்பிட்டா ஒத்துக்கலைங்க. ஸோ இந்த மாதிரி சீ ஃபுட்ஸ் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, ரொம்ப கொஞ்சம் சால்ட் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் சாப்பிட்டா ஒத்துக்காது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து சரியாகணும்னா நமக்கு இந்த அகத்திக்கீரை ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இந்த அகத்தியை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, தினமும் காலையில் ஒரு அறுபது எம்எல் அளவுக்கு அகத்திக்கீரை சாறு நம்ம குடிக்கணும். இதனால் என்ன பெனிஃபிட் நமக்கு கிடைக்குது? முக்கியமாக பிளட் ப்ரெஷர் லெவல் குறையும், குடல் பகுதி வந்து நமக்கு சுத்தமாகுது. அதே மாதிரி கழிவுகள் நமக்கு வந்து நிறைய டாக்ஸின்ஸ் உடலில் இருக்குது, இல்லைன்னா மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குன்னா அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு அகத்திக்கீரை நமக்கு பயன்படுது, முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த அகத்திக்கீரையை நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி சாறு எடுத்து தினமும் காலையில் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உடலில் பல பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது. அகத்திக்கீரை வந்து நம்ம ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு எடுத்தாலே போதும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணீர் விட்டு அரைச்சி திக்காக அந்த சாறு ஒரு அறுபது எம்எல் அளவுக்கு எடுத்துக்கணும். காலையில் நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கணும். ஒரு சிலருக்கு இல்லைங்க, காலையில் குடித்தா எனக்கு ஒரு மாதிரி செய்து குமட்டல் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இந்த அகத்திக்கீரையை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த அகத்திக்கீரை சாறு நம்ம தினமும் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வெளியேறுது. அதே மாதிரி உணவில் நம்ம என்னென்ன மூலிகைகள் அதிகமாக சேர்க்கணும் கழிவுகள் வெளியேறுவதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பெஸ்ட்டு நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா மிளகு. மிளகு வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். சாப்பிடக்கூடிய உணவு எல்லாத்துலேயுமே நம்ம மிளகு சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மிளகு வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு எடுத்து இது அரை கிளாஸ் பாலில் கலந்து இரவு நேரத்தில் நம்ம குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். சிலருக்குலாம் வந்து பார்த்தோம்னா லங்ஸில் ரொம்ப சளி சேர்ந்து ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்கும். ஸோ அதிகமான லங்ஸில் வந்து சளி சேர சேர நமக்கு பிரச்சனைகள் தருதுன்னா இந்த மிளகு பாலை வந்து நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் மிளகு கற்பம் அப்படின்னு சொல்கிறோம். மிளகு கற்பம் அப்படின்னா தினமும் ஒரு ஒரு மிளகை நம்ம வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களோ இல்லை ஒரு மாதம் முப்பது நாட்களோ நம்ம எடுக்கணும். இந்த மிளகு கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மிளகு எடுத்து தினமும் சாப்பிட்றது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மிளகை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு நாள் இரவு முழுவதும் மோரில் ஊற வைத்து எடுத்து வெயிலில் நல்லா உலர்த்திட்டு நல்லா உலர்ந்த பிறகு இதை தேனில் போட்டுடணும். ஸோ தேனில் போட்ட இந்த மிளகு ஒரு பத்து நாட்கள் தேனில் அப்படியே நல்லா ஊறினதுக்கப்புறம் டெய்லி ஒரு ஒரு மிளகு கொஞ்சம் தேனோடு சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேறும். இல்லைங்க தே நம்ம தேனோடு சாப்பிட முடியல அப்படின்னா இந்த மிளகை தேன்லேருந்து எடுத்து வெற்றிலை இருக்கு இல்லைங்களா, வெற்றிலையில் வச்சு ஒரே ஒரு மிளகை வெற்றிலையில் வச்சு நல்லா மடித்து நம்ம நல்லா கடித்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா இது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகளை வெளியேற்றுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற ஒரு சிறந்த முறை, பெஸ்ட்டு சிம்பிளான ஒரு வழிமுறை என்னன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணும்போது சில உணவு முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ உப்பு வந்து குறைச்சி சாப்பிடணும். அதிகமான புளி சார்ந்த உணவுகள், புளி சேர்க்காமல் சாப்பிட்டாலே இன்னும் நல்லது. ஸோ இந்த டைமில் நம்ம நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு இரவு உறக்கம், வாரம் இரண்டு முறை எண்ணெய் குளியல். ஸோ இதை ஃபாலோ பண்ணும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நல்லாவே நமக்கு ரிமூவ் ஆகிறது தெரியும். நச்சு கழிவுகள் வந்து வெளியேறும். இரவு நேரத்தில் முடிந்தால் தினமும் அந்த டப்பில் ஒரு டப்பில் தண்ணீர் வைத்து கால் பாதங்களை கொஞ்ச நேரம் அந்த வெது வெதுப்பான தண்ணீரில் வச்சுக்கிட்டு கல்லுப்பு போட்டு வச்சோம்னா கழிவுகள் நம்ம கால் பாதங்கள் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுவது நமக்கே தெரியும். ஸோ தொடர்ந்து இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரோம்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து குணமாக ஆரம்பிக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற மருத்துவ குறிப்பு ரொம்ப சிம்பிளானது தான். நிச்சயம் ஃபாலோ பண்ணால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.